Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியோட அஃபிஷியலான ஓடிடி தளம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ஹாட் ஸ்டார். அந்த ஹாட் ஸ்டாரில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க கனா காணும் காலங்கள். அந்த கனா காணும் காலங்கள் சீரியலில் நடித்த நம்மளோட ஹரி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி இவருக்கு மேரேஜ் ஆச்சு. நாங்கள் கன்சீவாக இருக்கோம் அப்படின்ற ஒரு அப்டேட்டும் அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. உடனேவே பேபி பிறந்திருக்கு போல இருக்கு. அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி குழந்தையோட எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து அவங்களோட சோஷியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதாவது மாதவி அவங்க மனைவியோட நேம், ஹரியோட மனைவியோட நேம் மாதவி, அவங்க குழந்தை, அப்புறம் ஹரி 3 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, என்ன பேபி பிறந்திருக்கு அப்படின்னு அந்த பிக்ஸில் வந்து மென்ஷன் பண்ண மறந்துட்டாரா, இல்லை உண்மையாகவே வேணும்ன்ட்டே தான் பண்ணலையான்னு தெரியலை. ஆனால் என்ன பேபி அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. My family அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன பேபியாக இருந்தா என்ன, ஹாப்பியான ஒரு தருணம் இல்லையா? அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லாவே தெரியுது. இந்த பியூட்டிஃபுல்லான க்யூட்டான கப்பலுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.